கழிஞ்ச ஆழ்ச இது ட்ரெஸ்போன் கமிட்டி மீட்டிங் கூதே அப்போ அந்த பாகமேட்டும் லகரிக்கு டிஸ்போஸ் செய்யறதுக்கு ஒரு டேட்டு நிச்சயிக்கும் பொழுதே தான் ஈ ஆழ்சம் உள்ளது ஈட்டில் தான் அது செய்யாமல் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொசைட்டிக்கு போகும் உதத்தி தான் தினம் செய்யுது இதில் பூரிபாகம் நமக்கு மெஜோரிட்டி உள்ளது கஞ்சாவான இரநூத்தி அம்பது கிலோனடுத்துள்ள கஞ்சாவும் ஒரு எழுபது கிராம் எம் டிஎம் கழிஞ்சிவசங்களில் கழிஞ்ச வருஷங்களில் பிடிச்செடுத்த பதார்த்தங்கள் நியமபிரகார பிரொசீஜியர் ஒக்க பாலிச்சிட்டு டிஸ்போசலி வேண்டிட்டு வச்சிட்டுள்ளேன் இது கூடாது ஈகரி கேஸில் பிடிச்செடுத்துட்டுள்ள வாகனங்கள் त्यो त कियोम सक्ता है यो दिने मलाई यो नै भर्छ यो चाहिँ युज साइट 来来不用了。